எனக்கு வாழ்க்கையில் ஒளியேற்றி வைத்த ராமராஜ் சார் இங்கே வந்திருக்காங்க. நான் அப்படியே போயிட்டு இருந்தேன். இப்போ தேவா எப்படி கூட இசையமைப்பாளா அப்படின்னு ஒரு கொஸ்டின் இருக்கும் இல்லையா? அதை மாற்றினது எங்கள் டைரக்டர் வசந்த் அவர். ஆசை படம் மூலமாக ரொம்ப எனக்கு சந்தோஷம். இந்த தருணம் மறக்க முடியாத சந்தோஷம். Composing அப்போ பார்க்கணுமே, மனுஷன் சாகடிச்சிருவார்.
எத்தனை பேர் இந்த மேடையில் வந்து நன்றி சொல்கிறாங்க, எல்லாரும் சாதனையாளர்கள் சாருங்க. தேவா சார் வந்து இவ்வளோ சாதனைகள் செஞ்ச அப்புறம் முதல் படம் அப்படின்னு அந்த ஹீரோவுக்கு இவ்வளவு அழகாக இந்த மேடையில் இப்படி பிரமாதமாக நன்றி சொல்கிறது.
தேவா சார் ஸ்டேஜில் இருக்கும்போது வைப் இல்லைன்னா எப்படி?
ஏப்பா அவர்னாலே வைப்பு தான்ப்பா.
சலோமியா
Astra Hearing Care, Vivo, Blacksheep, Voice Awards twenty twenty-four.
Title sponsor Astra Hearing Care. We help ears to hear. Vivo Presented by Lalithaa Jewellery மற்றும் BGauss. Powered by Jodi, a marriage app for common people. மற்றும் Swastika Fresh Milk and Curd. இது நல்வாழ்விற்கான நேரம்.
எனக்கு வாழ்க்கையில் ஒளியேற்றி வைத்த ராமராஜ் சார் இங்கே வந்திருக்காங்க. நான் அப்படியே போயிட்டு இருந்தேன். இப்போ தேவா எப்படி கூட இசையமைப்பாரா இசையமைப்பாரா அப்படின்னு ஒரு கொஸ்டின் இருக்கும் இல்லையா? அதை மாற்றினது எங்கள் டைரக்டர் வசந்த் அவர். ஆசை படம் மூலமாக ஆசை படமா மூலமாக என்னை உலக அறிய செஞ்ச வச்சவர் வசந்த். அவரும் இங்கே இருக்கார். ரொம்ப எனக்கு சந்தோஷம். இந்த தருணம் மறக்க முடியாத சந்தோஷம். எல்லா கலைஞர்களும் இதை வாங்க வந்திருக்காங்க. எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். எல்லா சாதாரண சிங்கர்கள் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டாங்கன்றது விஷயம்லாம் எனக்கு தெரியும். அப்படி ஒரு கலைஞர்கள்லாம் இங்கே எல்லாம் வந்திருக்காங்க. எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் ராமராஜன் சாருக்கு, என் என் குருநாதருக்கு என்னுடைய வணக்கத்தை நான் தெரிவிச்சிருக்கேன். இங்கே வசந்த் அவர்களுக்கு, இந்த விருதை அளித்த வசந்த் அவர்களுக்கும் ரொம்ப ராசியான கை இவர். சாதாரண இல்லை, ராசியான கை. அவர் படம் ஆசை, நேருக்கு நேர், அப்பு, நிறைய படங்கள் பண்ண எல்லா சாங்கும் அவர். ஆனால் Composing அப்போ பார்க்கணுமே, மனுஷன் சாகடிச்சிருவார். இதை தூக்கி அங்கே போடலாமா, அதை தூக்கி இங்கே போடலாமா? ஒரு இடத்துல தான் கோபம் வந்தது எனக்கு. சார், புல்வெளி புல்வெளி தண்ணில் பாட்டை பல்லவியாக வச்சுக்கிட்டு கொஞ்ச நாள் பொறு தலைவாவை சரணமாக வச்சுக்கலாமான்னு சொன்னேன். ரெண்டு பாட்டும் வேஸ்ட் ஆகிட்டு இருக்கோம். அதனால் அவர் அசிஸ்டன்ட் இப்போ மாரிமுத்து இல்லை, பாவம் அவர் அவர் தான் இந்த விஷயத்தை வந்து சொன்னார். இருந்தாலும் அந்த அப்படி அப்போ எனக்கு வேதனையாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் எனக்கு சாதனையாக மாறி போச்சு எல்லாம். அப்படி அந்த படத்தை தூக்கி பிக்சரைசேஷன் அப்படி தூக்கி நிறுத்தி அந்த பாட்டுக்கு ஏகப்பட்ட விருதுகளை வாங்கி தந்த பெருமை வசந்த் சாருக்கு.
ரொம்ப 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 நன்றிண்ணே.
Thank you sir, thank you.
நான் இந்த மேடையில் வந்து ஒரு ரொம்ப நல்ல விஷயம் நடக்குது, அதை நான் கண்டிப்பாக பதிவு பண்ணி இன்னும் அதை கவனப்படுத்தணும்னு நினைக்கிறேன். என்னன்றி கொண்டார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை, சேனன்றி கொன்ற மகர்க்குன்னு திருக்குறள். எத்தனை பேர் இந்த மேடையில் வந்து நன்றி சொல்கிறாங்க, எல்லாரும் சாதனையாளர்கள் சாருங்க. தேவா சார் வந்து இவ்வளோ சாதனைகள் செஞ்ச அப்புறம் முதல் படம் அப்படின்னு அந்த ஹீரோவுக்கு இவ்வளவு அழகாக இந்த மேடையில் இப்படி பிரமாதமாக நன்றி சொல்கிறது, நீங்கள் அந்த விழாவுக்கு வந்ததை பற்றி சொன்னது, அஃப்கோர்ஸ் பாடல்களை பற்றி, என்னோட ஒர்க் பண்ணதை பற்றி, சி தேவா சார்ட்டெல்லாம் அவர் எவ்வளோ பெரிய சாதனையாளர், எப்படி வந்து அந்த நன்றியோடு இருக்கார். அனுராதா ஸ்ரீராம் எப்படி எவ்வளோ அழகாக அந்த நன்றிகளை பற்றி இந்த மேடையில் சொன்னாங்க. வைகோ சார், ஒரு ஒருத்தர் இங்கே பேசும்போதும் நான் கவனித்தது இந்த கிராட்டிடியூடுக்கு மிஞ்சினது வேறு எதுவுமே இல்லைன்னு நினைக்கிறேன். I am very very happy.
கண்டிப்பாக.
அதை இந்த மேடை, இந்த BlackSheep இதை மறுபடி மறுபடி பதிவு செய்து நன்றி நன்றி.
நிச்சயமா நிச்சயமா சார். நாங்களும் மோர் தேன் கிராட்டிடியூட் ஹம்பிள்னஸை பார்க்குறோம். இத்தனை வருடங்கள், முப்பது வருஷம், ஐம்பது வருஷம், அறுபது வருஷம் வந்துட்டு எல்லாரும் எளிமையாக எங்களுக்கெல்லாம் இதெல்லாம் அப்படிங்கிறீங்க, இதெல்லாம் நாங்கள் பார்ப்போமான்னு கூட தெரியல, இப்படியெல்லாம் பேசுகிறவங்கள.
நாங்கள் என்னத்தையாவது வாங்கிட்டு ஸ்டோரி போட்டுட்டு உடனே லைக் எழுதிக்கிட்டு இருக்கோம்.
நன்றி நன்றி சார். அண்டு தேவா சார் ஸ்டேஜில் இருக்கும்போது வைப் இல்லைன்னா எப்படி?
ஏப்பா அவர்னாலே வைப்பு தான்ப்பா.
அப்புறம் சார் இருக்கும்போது அந்த
ஆனால்.
சலோமியா சலோமியா சுண்ட கஞ்சி சோறுடா, சுதும்பு கருவாடுடா, வாழ மீனு காலுடா, வர ஸ்டைல பாருடா. நன்றி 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 நன்றி. கொக்கோ கோலா பிரவுன் கலருடா, எங்க அக்கா பொண்ணும் அதே கலருடா. தளபதி விஜய் அவர்களுக்காக நான் போட்ட பாட்டு இது.
சூப்பர்ண்ணே.